உலகப் புகழ் பெற்ற எழுத்தாளர்கள் வாழ்வை மாற்றும் கதைகளை மட்டுமில்லாமல் வாழ்க்கையே மாற்றும் பாடங்களையும் நமக்கு அளித்துள்ளனர். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Better Than Past YouTube channel. இன்று நாம் பார்க்கப் போகிறோம் உலகப் புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் நமக்கு சொல்லிய வாழ்க்கை பாடங்கள் பற்றி. ஒரு நல்ல புத்தகம் வாழ்வை மாற்றிவிடும், அதைவிட அந்த எழுத்தாளர்களின் சொற்கள் நம்மை மாற்றிவிடும். 1. பவுலோ கோய்லோ, உங்கள் கனவுகளை பின்தொடருங்கள். தி ஆல்கமிஸ்ட் எழுதிய பவுலோ கோய்லோ சொன்னார், நீங்கள் ஏதாவது ஒன்றை மனதார நினைத்தால் முழு பிரபஞ்சமும் அதை உங்களுக்காக நிகழ்த்த உதவும். உங்கள் கனவுகள் எத்தனை பெரியதாக இருந்தாலும் அதை தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், உலகமே உங்கள் பக்கம் நிற்கும். 2. ஜே.கே. ரௌலிங், முடிவுகளே வாழ்க்கையை மாற்றும். ஹாரி பாட்டர் உலகத்தை உருவாக்கிய ஜே.கே. ரௌலிங் கூறினார், நம் வாழ்க்கையை நிர்ணயிப்பது திறமை அல்ல, நாம் எடுக்கும் முடிவுகள்தான். உங்கள் செயல்பாடுகளும் முடிவுகளுமே உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். 3. எர்னஸ்ட் ஹெமிங்வே, தோல்வியில் பாடம் இருக்கிறது. The Old Man and the Sea மூலம் புகழ்பெற்ற இவர் சொன்னார், ஒருவர் விழுந்தால் அவர் எழுவதற்காகவே அது ஒரு வாய்ப்பு. தோல்வியை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். 4. மார்க் ட்வெயின், உங்கள் கதையை நீங்களே எழுதுங்கள். The Adventures of Tom Sawyer எழுதியவர் கூறுகிறார், உங்கள் வாழ்க்கையை நீங்களே எழுதுங்கள், மற்றவர்கள் உங்களுக்காக எழுதிவிடுவதை எதிர்பார்க்காதீர்கள். சுயாதீனமாக வாழுங்கள், உங்கள் வாழ்க்கையின் ஹீரோ நீங்களே. 5. ஜார்ஜ் ஓர்வெல், முக்கியமான விஷயங்களை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். I 1984 Animal Farm என பிரபலமான இவருடைய கூற்று, அனைத்து தகவல்களையும் நம்பாதீர்கள், உண்மையை நீங்கள் தேடுங்கள். கவனக்குறைவில்லாமல் முக்கியமான விஷயங்களை தேர்ந்தெடுக்குங்கள். 6. ஸ்டீஃபன் கிங், பயத்தை தாண்டுங்கள். ஹாரர் கதை மன்னன் கூறுகிறார், பயந்தால் தோல்வி நிச்சயம், ஆனால் முயன்றால் வெற்றி கூட கிடைக்கலாம். பயத்தை முறியடிக்க மட்டுமல்ல, அதிலிருந்து வளருங்கள். 7. லியோ டால்ஸ்டாய், வாழ்க்கையை ஒரு கதையாக மாற்றுங்கள். வார் அண்ட் பீஸ் புகழ் டால்ஸ்டாய் கூறுகிறார், உங்கள் வாழ்க்கையை ஒரு அற்புதமான கதையாக மாற்றுங்கள். நல்ல செயல்கள், எண்ணங்கள், உறவுகள் இவை வாழ்க்கையை அழகாக மாற்றும். 8. ஜேம்ஸ் ஆலன், மனதை மாற்றுங்கள், வாழ்க்கையும் மாறும். ஆஸ் அ மேன் திங்கெத் எழுதிய இவர் கூறுகிறார், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையாக மாறும். நல்ல எண்ணங்கள் நல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டும். 9. ராபின் ஷர்மா, தன்னம்பிக்கையுடன் நடந்தால் வெற்றி நிச்சயம். The Monk Who Sold His Ferrari மூலம் பிரபலமான ராபின் ஷர்மா கூறுகிறார், உங்களை சிறந்ததாக நினைத்தால் நீங்கள் அவ்வாறே மாறுவீர்கள். தன்னம்பிக்கை இல்லாமல் வெற்றி இல்லை. 10. மகாத்மா காந்தி, புத்தகங்கள் உங்கள் சிறந்த நண்பர்கள். காந்தி கூறுகிறார், ஒரு நல்ல புத்தகம் உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். புத்தகங்களை நேசியுங்கள், அவை உங்கள் நலன் பார்த்து வழிகாட்டும். இந்த உலக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் சொன்ன வாழ்க்கை பாடங்களை நாம் தினமும் நடைமுறைப்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக உயர்வடையும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பிரியமான எழுத்தாளர் யார்? அவரின் வாழ்க்கை பாடம் உங்களுக்கு என்ன சுட்டிக்காட்டியது? கமெண்ட்ல சொல்லுங்க. வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? ஒரு புத்தகத்தோடு ஆரம்பிக்கலாம். உங்களின் கதையை நீங்களே எழுதுங்கள். Thank you, have a good day.